நாம எல்லாருமே நம்மளோட வேலை செய்யற இடத்துல ஒரு விஷயத்த கண்டிப்பா யோசிச்சு பார்த்திருப்போம் இல்லையா? ஏன் சில பேருக்கு அவங்க வேலைனா அவ்ளோ பிடிக்குது, ஆனா இன்னும் சில பேர் எப்படா இந்த ஆபீஸ விட்டு கிளம்புவோன்னு காத்துட்டு இருக்காங்க? சில பேர் காலையில அவ்ளோ உற்சாகமா வேலைக்கு வராங்க, ஆனா சிலரோ ஒவ்வொரு நாளையும் ஒரு பெரிய பாரமா நினைச்சு தள்ளுறாங்க. இந்த ரெண்டு பேரோட அனுபவத்துக்கும் நடுவுல இருக்கிற அந்த பெரிய இடைவெளிக்கு என்னதான் காரணம்?
இதுக்கு பதில் ஏதோ ஒரு சின்ன விஷயத்துல இல்ல. அதுக்கு பதிலா ஒரு எம்ப்ளாயி ஒரு கம்பெனிக்குள்ள வர்ற முதல் நாள்ல இருந்து அவங்க அந்த கம்பெனியை விட்டு போற கடைசி நாள் வரைக்கும் அவங்களோட முழு பயணத்துல தான் ஒளிஞ்சிருக்கு. சோ அந்த பயணத்தை நம்ம புரிஞ்சுக்கிட்டாலே போதும்.
இங்கதான் பணியாளர் வாழ்க்கை சுழற்சி மாதிரி, இல்லனா எம்ப்ளாயி லைஃப் சைக்கிள் மாடல், சுருக்கமா E L M உள்ள வருது. இத ஒரு எம்ப்ளாயியோட பயணத்துக்கான ஒரு மேப்னு சொல்லலாம். அவங்க கம்பெனிக்குள்ள வர்றதுல இருந்து வெளிய போற வரைக்கும் ஒவ்வொரு ஸ்டேஜையும் இது அழகா காட்டுது. ஆனா ஒண்ணு தெரிஞ்சுக்கோங்க, இது வெறும் H R டிபார்ட்மெண்ட்டுக்கான ஒரு டூல் மட்டும் கிடையாது. இது ஒரு கம்பெனியோட வெற்றிக்கு ரொம்ப முக்கியமான ஒரு பிசினஸ் ஸ்ட்ராட்டஜி.
சரி வாங்க, இந்த பயணத்துல நாமளும் சேர்ந்து போவோம். இந்த மாடலோட ஒவ்வொரு ஸ்டேஜையும் ஒன்னொன்னா பார்க்கலாம். முதல்ல இந்த பயண வரைபடம்னா என்னன்னு பாப்போம். அப்புறம் எப்படி ஒருத்தரை வேலைக்கு எடுக்கறாங்க, அதுக்கப்புறம் ரொம்ப ரொம்ப முக்கியமான முதல் தொண்ணூறு நாட்கள் அவங்க எப்படி வளர்றாங்க, கடைசியா ஒருத்தர் வேலையை விட்டு போகும்போது என்ன நடக்குதுன்னு எல்லாத்தையும் நம்ம பார்க்க போறோம். முதல்ல நாம ஒரு விஷயத்த தெளிவுபடுத்திக்கணும். இது ஏதோ ஒரு சாதாரண H R மாடல் மட்டும் இல்ல. ஏன் இது ஒரு முக்கியமான பிசினஸ் ஸ்ட்ராட்டஜின்னு சொல்றோம்னா, இதுல இருக்கிற ஒவ்வொரு கட்டத்தையும் ஒரு கம்பெனி சரியா கையாண்டா அது அந்த கம்பெனியோட வளர்ச்சிக்கு நேரடியா உதவும்.
சரி, இப்போ முதல் கட்டத்துக்குள்ள போலாம். அதாவது ஒருத்தரை எப்படி கம்பெனிக்குள்ள கொண்டு வரது. ஆனா இங்க ஒரு சுவாரஸ்யமான விஷயம் என்னன்னா, ஒரு எம்ப்ளாயியோட பயணம் அவங்க வேலைக்கு அப்ளை பண்றதுக்கு முன்னாடியே ஆரம்பிச்சிடுது. அப்போ ஒரு கம்பெனி எப்படி திறமையான ஆட்களை தன் பக்கம் ஈர்க்குது, எப்படி அவங்கள செலக்ட் பண்ணுது?
பாருங்க, கவர்ச்சி அதாவது அட்ராக்ஷன், அப்புறம் ஆட்சேர்ப்பு அதாவது ரெக்ரூட்மெண்ட், இது ரெண்டுக்கும் ஒரு பெரிய வித்தியாசம் இருக்கு. கவர்ச்சிங்கிறது ஒரு கம்பெனி தன்னை ஒரு நல்ல வேலை செய்யற இடமா மக்கள்கிட்ட கொண்டு சேர்க்கறது, அதாவது ஒரு நல்ல பேரை உருவாக்குறது. அது ஒரு காந்தம் மாதிரி திறமையானவங்கள தானா இழுக்கும். ஆனா ஆட்சேர்ப்புங்கிறது ஒரு குறிப்பிட்ட வேலை காலியானதும் அதுக்கு ஆள் தேடுறது. இது மீன் பிடிக்கிற மாதிரி, தேவைப்படும் போது மட்டும் செய்யற ஒரு வேலை. ஓகே, இப்போ ஒருத்தர் வேலைக்கு செலக்ட் ஆயிட்டாரு. அடுத்து என்ன? அடுத்து வர்றதுதான் ஆன்போர்டிங், அதாவது கம்பெனிக்குள்ள அவங்கள வரவேற்கிற அந்த முதல் தொண்ணூறு நாட்கள். இந்த காலகட்டம் ஒரு எம்ப்ளாயியோட கெரியர்ல ரொம்ப ரொம்ப முக்கியம். அவங்க அந்த கம்பெனில நீடிப்பாங்களா இல்லையான்றத முடிவு பண்றதே இந்த முதல் தொண்ணூறு நாட்கள் தான். ஆனா ஒரு சோகமான உண்மை என்ன தெரியுமா? நிறைய கம்பெனிங்க இந்த ஆன்போர்டிங் விஷயத்துல தான் கோட்டை விட்டுடுறாங்க. முதல் நாள் வந்த உடனே கையில ஒரு கட்டு பேப்பரை கொடுத்து ஃபில் பண்ண சொல்லிடுவாங்க, அவ்வளவுதான். இது ஒரு மிகப்பெரிய வாய்ப்பை வீணடிக்கிற மாதிரி. சரியா சொல்லணும்னா ஒரு நல்ல ஆன்போர்டிங் இல்லாததால தான் நிறைய புது ஊழியர்கள் முதல் வருஷத்துக்குள்ளேயே வேலையை விட்டு நின்றுடுறாங்க.
அப்போ ஒரு நல்ல ஆன்போர்டிங்னா என்ன? அதுல நாலு முக்கியமான சி இருக்கு. முதல் சி கம்ப்ளையன்ஸ், அதாவது தேவையான ஃபார்ம்ஸ், பேப்பர் ஒர்க் எல்லாத்தையும் முடிக்கிறது. ரெண்டாவது சி கிளாரிஃபிகேஷன், அதாவது அவங்க என்ன வேலை செய்யணும், அவங்களோட இலக்குகள் என்னன்னு தெளிவா புரிய வைக்கிறது. மூணாவது சி கல்ச்சர், கம்பெனியோட கலாச்சாரம் என்ன, இங்க எப்படி எல்லாரும் பழகுவாங்கன்னு அறிமுகப்படுத்துறது. நாலாவது ரொம்ப ரொம்ப முக்கியமான சி கனெக்ஷன், அவங்களோட மேனேஜர், டீம்மேட்ஸ் கூட எல்லாம் ஒரு நல்ல உறவை ஏற்படுத்தி கொடுக்கறது.
சரி, ஒருத்தர் கம்பெனிக்குள்ள வந்து செட்டில் ஆயிட்டாரு. இப்போதான் இந்த வாழ்க்கை சுழற்சியோட மிக நீண்ட, அதே சமயம் மிக முக்கியமான ஒரு கட்டம் ஆரம்பமாகுது. அதாவது அந்த எம்ப்ளாயிய எப்படி கம்பெனில வளர வைக்கிறது, அவங்கள வேலையில ஆர்வமா இருக்க வைக்கிறது, கடைசியா அவங்கள நம்ம கம்பெனிலேயே தக்க வைக்கிறது.
இங்க பாருங்க, இந்த மேற்கோள் இன்னைக்கு இருக்கிற நிலவரத்தை ரொம்ப சரியா சொல்லுது. முன்ன மாதிரி வெறும் சம்பளத்துக்காக மட்டும் யாரும் முப்பது வருஷம் ஒரே கம்பெனில வேலை செய்யறதில்ல. இப்போலாம் அவங்களுக்கு வளர்ச்சி வேணும், அவங்க செய்யற வேலைக்கு ஒரு நோக்கம் இருக்கணும், ஒரு நல்ல சூழ்நிலை இருக்கணும்னு எதிர்பார்க்கறாங்க. ஒரு எம்ப்ளாயிய தக்க வைக்கிறதுன்றது ஒரே ஒரு மந்திரத்தால நடக்காது. அது பல விஷயங்களோட ஒரு கலவை. பாருங்க, அவங்களோட வேலைய சரியா மதிப்பீடுறது, அவங்க புதுசா கத்துக்க வாய்ப்புகள் கொடுக்கறது, கரியர்ல அடுத்த கட்டத்துக்கு போக ஒரு தெளிவான பாதைய காட்டுறது, எல்லாரையும் சமமா மதிக்கிற ஒரு சூழ்நிலைய உருவாக்குறதுன்னு இதுல நிறைய விஷயங்கள் இருக்கு. இது எல்லாமே ஒன்னோட ஒன்னு சேர்ந்ததுதான்.
எல்லா பயணத்துக்கும் ஒரு முடிவு இருக்கிற மாதிரி இந்த வாழ்க்கை சுழற்சிக்கும் ஒரு இறுதி கட்டம் இருக்கு. அதுதான் பிரிந்து செல்லுதல், அதாவது செப்பரேஷன். ஒருத்தர் வேலையை விட்டு போறது ஒரு முடிவா நமக்கு தோணலாம். ஆனா உண்மையில இது கம்பெனிக்கு ரொம்ப முக்கியமான தகவல்களை சேகரிக்க ஒரு அருமையான வாய்ப்பு.
இப்போ ஒரு கேள்வி. ஒரு கம்பெனி தன்னை இன்னும் பெட்டராக்கிக்க ரொம்பவும் மதிப்புமிக்க உண்மையான தகவல்களை எங்கிருந்து எடுக்க முடியும்னு நினைக்கிறீங்க? கொஞ்சம் யோசிங்க. இதுக்கான பதில் உங்களை ஆச்சரியப்படுத்தலாம். ஆமாங்க, அததான் எக்ஸிட் இன்டர்வியூ, அதாவது வேலையை விட்டு போறவங்க கிட்ட பேசுறது. யோசிச்சு பாருங்க, அவங்களுக்கு இனிமே பயப்பட எதுவும் இல்ல. அதனால அவங்க சொல்ற கருத்துக்கள் ரொம்ப உண்மையானதா இருக்கும். அவங்க ஏன் போறாங்கன்னு நாம சரியா புரிஞ்சுக்கிட்டா மத்தவங்க போறத நம்மால தடுக்க முடியும், இல்லையா? ஒருத்தர் வேலைய விட்டு போகும்போது அவங்கள மரியாதையா வழி அனுப்பி வைக்கிறதுல பல நன்மைகள் இருக்கு. அவங்க கிட்ட இருந்து நம்ம கம்பெனியை எப்படி சரி பண்ணலான்னு கத்துக்கலாம். அவங்க செஞ்ச வேலைய பத்தின விஷயங்களை மத்தவங்களுக்கு சரியா சொல்லி கொடுத்துட்டு போக சொல்லலாம். முக்கியமா அவங்க வெளிய போன பிறகும் நம்ம கம்பெனிய பத்தி நல்ல விதமா பேசுவாங்க. அது ஒரு பெரிய விளம்பரம் மாதிரி. சரி, இதுவரைக்கும் நாம பார்த்த எல்லா கட்டத்தையும் இப்போ ஒன்னா சேர்த்து பார்க்கலாம். நாம புரிஞ்சுக்க வேண்டிய மிக முக்கியமான விஷயம் என்னன்னா, இந்த வாழ்க்கை சுழற்சி ஒரு நேர்கோட்டு பயணம் கிடையாது. இது ஒரு வட்டம், ஒரு தொடர்ச்சியான சுழற்சி. இந்த படத்தை பாருங்க, இது ரொம்ப அழகா விளக்குது. ஒருத்தர் வேலையை விட்டு போகும்போது எங்க கம்பெனில வளர வாய்ப்பே இல்லைன்னு சொல்லிட்டு போறாருன்னு வைங்க. அந்த தகவலை வச்சு நம்ம கம்பெனியோட வளர்ச்சி திட்டங்களை சரி பண்ணலாம். அதே மாதிரி நீங்க ஒருத்தரை நல்லபடியா வழி அனுப்பி வச்சா அவங்க வெளியே போய் நம்ம கம்பெனிய பத்தி நாலு பேர்கிட்ட நல்ல விதமா சொல்லுவாங்க. இது மறுபடியும் புதுசா ஆள் எடுக்கிற கவர்ச்சி கட்டத்துக்கு நேரடியா உதவுது. பாத்தீங்களா, இது ஒரு வட்டம்.
அது மட்டும் இல்ல, இப்போ இருக்கிற காலகட்டத்துல ரிமோட் ஒர்க், அப்புறம் டிஇஐ, அதாவது எல்லா விதமான மக்களையும் உள்ளடக்கி வேலை வாங்குறது மாதிரியான விஷயங்கள் இந்த முழு சுழற்சியையும் மாத்தி அமைக்குது. ஒருத்தரை ஆன்லைன்ல எப்படி வரவேற்கிறது, வெவ்வேறு ஊர்ல இருந்து வேலை செய்யறவங்களை எப்படி ஒரே டீமா உணர வைக்கிறது, இந்த மாதிரி கேள்விகளை நம்ம ஒவ்வொரு கட்டத்திலயும் யோசிக்கணும்.
அதனால இந்த விளக்கத்தோட கடைசில நான் உங்ககிட்ட ஒரு கேள்வியோட விடைபெறேன். நீங்க வேலை செய்யற இடத்த இல்லனா உங்க கம்பெனிய கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. அங்க நடக்கிறது எல்லாமே ஒரு முழுமையான பயணமா பார்க்கப்படுதா, இல்ல ஆள் எடுக்கிறது, ட்ரெய்னிங் கொடுக்கறது, வேலைய விட்டு அனுப்புறதுன்னு தனித்தனி துண்டுகளா பார்க்கப்படுதா? இந்த வித்தியாசத்தை புரிஞ்சுக்கிறது தான் ஒரு அருமையான வேலை சூழலை உருவாக்குறதுக்கான முதல் படி.